Delhi யில் ஆம் ஆத்மி ஆட்சி கலைந்தது. அதிர்ச்சியில் aravind kejriwal, modi யின் சதிவேலை அம்பலம். அதாவது Delhi யில் ஏற்பட்டுள்ள அரசியல் நெருக்கடி குறித்து அதிரடியான நடவடிக்கை எடுக்க கோரி பாஜக எம்எல்ஏக்கள் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் மனு அளித்துள்ளனர். அந்த வகையில் இதன் மூலம் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சி அரசு சிக்கலில் சிக்கியிருக்கிறது. குறிப்பாக முதல்வர் கெஜ்ரிவால் சிறையில் உள்ள நிலையில் Delhi அரசு செயல்பட முடியாத சூழ்நிலையில் இருப்பதாக பாஜக கூறி அந்த அரசை கலைக்க வேண்டுமென வலியுறுத்தி வருகிறது. மேலும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பாஜக எம்எல்ஏக்கள் அளித்த மனுவை மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளார். இது அரசியலமைப்பு சட்டம் முறைப்படி பரிசீலிக்கப்படும் என கூறப்படுகிறது. கெஜ்ரிவால் அரசின் ஆட்சிக்கு எதிராக பாஜக எம்எல்ஏக்கள் பலமுறை எதிர்ப்புகளை முன்வைத்ததுடன் தற்போதைய நிலைமை மிகுந்த கவலைக்குரியதாக உள்ளது என்றார். இந்த சூழ்நிலையில்தான் மத்திய உள்துறை அமைச்சகம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பது கண்காணிக்கப்பட்டு வருகிறது. aravind kejriwal அரசு தொடருமா அல்லது பாஜக அளித்த கோரிக்கைக்கு ஏற்ப Delhi அரசை கலைக்க நடவடிக்கை எடுக்குமா, அரசியல் சூழலை பொறுத்து அமையும் என கூறப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் aravind kejriwal சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவருவதற்கு முன்பாகவே எப்படியாவது Delhi யில் ஆம் ஆத்மி ஆட்சியை கலைத்துவிட வேண்டும் என்ற முயற்சியில் பாஜக முயற்சி எடுத்து வருகிறது. அதற்கு முதல் படியாக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடத்தி தீர்மானம் நிறைவேற்றி கட்சியை கலைப்பதற்கான வேலைகளில் இறங்கி அதற்கான ஆலோசனைகளை நடத்தி தற்போது திரௌபதி முர்மு அவர்களை சந்தித்து மனு கொடுத்துள்ளனர். ஆனால் இந்த மனு செல்லுபடியாகுமா என்பது குறித்த தகவல் எதுவும் வெளிவரவில்லை. ஏனென்றால் தற்போது Delhi துணை முதல்வராக உள்ள மணிஷ் சிசோடியா ஆட்சியை நடத்தி வருகிறார். அதற்கேற்றால் போல் அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படியாவது இந்த வழக்கிலிருந்து அவரை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விறுவிறுப்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அநேகமாக அடுத்து வரும் வழக்குகளில் கூட அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருந்தாலும் பாஜகவின் சதிவேலையால் இவருடைய ஜாமீன் தள்ளி வைக்கப்பட்டு வருவதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் எப்படியாவது ஆம் ஆத்மி கட்சி கலைக்கப்படாமல் அரவிந்த் கெஜ்ரிவாலை ஜாமீனில் வெளியே எடுப்பதற்கான முயற்சியில் தீவிரமாக இறங்கி வருகிறார் மணிஷ் சிசோடியா.